இந்த நவகிரகங்களுக்கு அத்தனை பவர் இருக்கிறதா ஜெயராமா? நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் அதுதான் கட்டுப்படுத்துகிறது என்று சொல்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையெல்லாம் அவைகளுக்கு தக்கபடியே நடக்கிறது என்று சொல்கிறார்களே, இது உண்மையா என்று கேட்டார். ஜெயராமனும் சளைக்காமல் சொன்னார், ஒரு அளவுக்குத்தான் இதெல்லாம் உண்மையா இருக்கும் சுவாமிஜி. ஆனால் ஒரு பெரிய மகாத்மாவினுடைய அருளுக்கு முன்னால் இந்த கோள்களின் தன்மையோ இடமோ ஒன்றும் செய்ய முடியாது என்று கூறினார். நீ எப்படி சொல்கிறாய் ஜெயராமா? எல்லா மக்களும் ஓடுகிறார்களே இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம், நாளை என்ன நடக்கப் போகிறது, அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்ற ஆர்வம். உடனே ஜெயராமன் சொன்னார், சுவாமிஜி,